நான் கணக்கு எண்ணிக்கை இல்லை. ஒவ்வொரு வருஷமும் இங்கிட்டு வந்து பெரியவங்களை ஆசீர்வாதம் வாங்கி, சிஸ்டரோட ஆசீர்வாதம் வாங்கி, பெரியவர்கள் ஓல்டேஜ் ஹோம் ஆக்சுவலாக எல்லாருக்கும் வந்து உணவு கொடுத்து அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நான் முதல்ல அப்பா அம்மா ஆசீர்வாதம் வீட்டில் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் கடவுளாக பார்க்குற நான் இந்த தெய்வங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான், அது பெரிய விஷயம் இல்லை, எல்லாரும் பண்ணுறது தான் உணவு கொடுக்கறது. அது போல் நான் வந்து எப்பவுமே ஜீசஸ் கிரைஸ்ட் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ஒரு வழக்கம். எப்பவுமே சர்ச்சுக்கு போயிட்டு அடுத்த வேலைகள் தொடங்குவேன். ஏன்னா படித்தது ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூல், படித்தது ஒரு கிறிஸ்டியன் காலேஜ். ஒரு அஃபினிட்டி இருக்குது, ஏதோ ஒன்று அவர் வழி நடத்துகிறாருன்றது எப்பவுமே எனக்கு வாழ்நாள் பூரா இருக்குது. ஸோ அந்த வகையில் it's a positive start for again another birthday for me. Yeah.
Sir, உங்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிடணும்னு முன்னாடி பேசியிருந்தீங்க. முக்கிய அறிவிப்பு இன்னைக்கு வர வாய்ப்பு இருக்கா?
12:30 1 o'clock உங்களுக்கு நான் நல்ல செய்தி சொல்கிறேன். மொத்த தாய்மார்களும் அம்மாக்களும் அப்பாக்களும் நான் எங்கிட்டு போனாலும் படப்பிடிப்பு கடந்த எத்தனை வருஷம் தெரியாது, ஆனால் கடந்த ஒரு வருஷமா நான் எங்கிட்டு போனாலும் வந்து இப்போ டிவி பார்க்குற எல்லா அம்மாக்களும் அப்பாக்களும் கேட்ட அந்த விஷயம்தான், எப்போ தம்பி உன் கல்யாணம், எப்போ எனக்கு சேலை வரப்போகுது, எப்போ எனக்கு வேட்டி சட்டை வரப்போகுதுன்னு அவங்க வீட்டு பிள்ளையா என்னை கேட்கும்போது எனக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்னு எனக்கு தெரியாது. கண்டிப்பாக நல்ல செய்தி இன்னைக்கு 12:30 மணிக்கு நான் சொல்கிறேன். அதே போல் ஒரு நல்ல நற்செய்தி என்னன்னா, வந்துட்டோம், 9 வருஷம் தாண்டியாச்சு, இன்னும் ஒரு 2 மாத காலகட்டம் தான் வந்துடும். நான் ஏன் வந்து யாரா அவன், எதுக்கு இவன் 9 வருஷமா வந்து பேசிட்டு இருக்கான் நடிகர் சங்கத்தை பத்தி, இன்னும் 2 மாதம் காலகட்டம்ன்றான், என்ன தாமதம், எதுக்கு என்ன மாதிரி பில்டிங் கட்டுறான் அப்படின்ற ஒரு எல்லா கேள்விக்கும் ஒரு பதில் வந்து அன்னைக்கு நீங்க அந்த கட்டடத்துக்கு வரும்போது உங்களுக்கு தெரியும். எல்லாரோட உழைப்பு இந்த நாங்கள் கடந்த 9 வருஷமா நாசர் சார் தலைமையில அத்தனை பேரும் உழைச்ச உழைப்பு, முக்கியமாக சொல்ல போனால் கார்த்தியோட உழைப்பு, அது வார்த்தையால சொல்ல முடியாது, பூச்சி சாருக்கும் வார்த்தையால சொல்ல முடியாது, எல்லாருக்கும் நான் நாசர் சார், கருணாஸ் எல்லாரும் செயற்குழு உறுப்பினர்கள் என்னன்னா எல்லாரும் ஒரே குடும்பம் மாதிரி 9 வருஷமா இருந்தோம். அது வாழ்க்கையில அரசியல கூட அந்த மாதிரி ஒற்றுமை கிடைக்காது. யாரோ பிச்சுக்கிட்டு போயிடுவாங்க, வேற கட்சியில சேர்ந்துருவாங்க, இல்ல முதுகுல குத்துவாங்க. ஆனா இந்த 29 பேர் எங்களோட அணி வந்து 9 வருஷமா ஒரே மாற்று கருத்து இல்லாம ஒரே மனநிலை, மத்தவங்க நல்லது செய்யணும், அந்த கட்டடம் வரணும்னு அப்படின்றது போறது வந்து எனக்கு கிடைச்ச பாக்கியம். இன்னொரு எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி கிடைச்சிச்சு.